கிட்னி கல்லு கிட்னி ஃபெயிலியர் இருந்தா எப்படி சரி பண்றது முதல்ல கிட்னி கல்லை பத்தி சொல்றேன் கிட்னி கல்லை ஒரே நாளில் கரைப்பது எப்படி சூப்பர் ஐடியா ஒரு நாள் தான் டைம் ஸ்கேன் பண்ணி பாருங்க போயிடும் பீன்ஸ் பீன்ஸ் இல்ல இந்த காய்கறி பீன்ஸ் அமெரிக்கன் பீன்ஸ் சொல்லுவாங்க அந்த பீன்ஸ் அரை கிலோ வாங்கிட்டு வரணும் அதுல இருக்கிற விதையெல்லாம் எடுத்துடணும் சின்ன சின்னதா கட் பண்ணணும் அரை கிலோ பீன்ஸ் இரண்டு லிட்டர் தண்ணியில போட்டு அடுப்புல வச்சு சூடு பண்ணணும் வச்சு வச்சு இரண்டு மணி நேரம் சூடு பண்ணணும் சூடு பண்ணி முடிச்ச உடனே அதை எடுத்து மிக்சியில போட்டு கூழ் மாதிரி அரைச்சிடணும் அத ஆறுன உடனே அத்தனையும் எடுத்து குடிச்சிடணும் சில பேர் தான் குடிக்க முடியும் பரவாயில்ல குடிக்க முடியுமோ குடிங்க குடிச்சு முடிச்சுட்டு குடிச்சு செகண்ட்ல இருந்து இரண்டு மணி நேரத்துக்குள்ள வெறு வயிற்றுல தான் பண்ணணும் அந்த டைம்ல வேற எதுவுமே டீ காஃபி வேற எதுவுமே சாப்பிட கூடாது மூணு மணி நேரத்துக்கு அப்புறமா ஒருவேளை பசி எடுத்தா நீங்க வழக்கம் போல சாப்பிட்டுக்கலாம் இந்த யூரின் வரும்போது ஒரு புடிச்சு பாருங்க கண்டிப்பா கல்லு வெளியே வந்துரும் ஒரு சில நேரத்தில் சில பேர்த்துக்கு வந்துருது சில பேத்துக்கு வலி எடுக்கும் அந்த கல் வெளியே வருது யூரின் வலிக்கும் சில கொஞ்சம் கீரி விட்டு புண்ணெல்லாம் கூட பண்ணிரும் பயப்படாதீங்க அப்படி வந்தாலும் அந்த கல்லு வெளியே வந்துரும் ரெண்டு நாள் வலி சரியா போயிரும் ஒட்டிக்கு ஒரே நாளுங்க ஆச்சரியமா இருக்குங்க நீங்க ரெண்டு நாளுக்கு அப்புறம் போய் ஸ்கேன் பண்ணி பாருங்க டாக்டர் ஆசைப்படுவாரு கல்ல காணாம பாரு